திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் மீனுடைய கொழுப்பும் கலந்துருக்கு அப்படின்னு ஆய்வு பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எங்கே நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இப்போது திண்டுக்கல் இருக்கிற ஏஆர் டெய்ரியில் தான் இது நடந்திருக்கும், அவங்க தான் இதை கலந்துருப்பாங்க அப்படின்னு ஏஆர் டைரி மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போது ஒரு மாட்டிலிருந்து கொழுப்பு அதிகமாக கிடைக்குமா இல்லை வெண்ணெய் அதிகமாக கிடைக்குமா? ஒரு மாட்டிலிருந்து பாலை தினமும் கறக்கலாம். ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கிறாங்க, தினமும் கறக்கலாம். தினமும் கறக்கிற பாலிருந்து தினமும் நாம் வெண்ணெயை பிரித்து எடுக்கலாம். தினமும் அந்த வெண்ணெயை பிரித்து தினமும் நெய் உருக்கி உருக்கி பயன்படுத்திக்கலாம். இது தினமும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 2 லிட்டரு 3 லிட்டரு நெய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் கொழுப்பு எப்படி கிடைக்கும்? மாட்டை கொன்னாதான் கிடைக்கும். மாட்டை கொன்று வயிற்றை கிழிச்சாதான் அதுக்குள்ளேருந்து கொழுப்பை பிரித்து எடுக்கலாம். ஒரு மாட்டை கொன்னா அதிலிருந்து எவ்வளோ கொழுப்பு கிடைக்கும்? அதிலிருந்து எவ்வளவு நெய் எடுக்க முடியும்? அதிகபட்சம் ஒரு 1 லிட்டரு 1.5 லிட்டரு எடுத்துருவோமா? 2 லிட்டராக கூட வச்சுக்கோங்க. ஒரு மாட்டிலிருந்து ஒரு 2 லிட்டர் நெய் எடுக்கிறீங்க, அதாவது அந்த கொழுப்புலேருந்து எடுக்கிற நெய். அதுக்கப்புறம் எடுக்க முடியுமா? முடியாது. ஒரு மாட்டிலிருந்து ஒரு தடவை தான் எடுக்க முடியும். அதுவும் அதிகபட்சம் 2 லிட்டரு. அதுவே சிரமம், ஒரு பேச்சுக்காக வச்சுக்குவோம். ஆனால் பாலிருந்து தினமும் 2 லிட்டர் எடுக்கலாமே, தினமும் 2 லிட்டரு நெய் எடுக்கலான்னு வச்சுக்கோங்க. அப்போது நமக்கு எது எளிதாக கிடைக்குது, எது கம்மி விலையில் கிடைக்கும்? கொழுப்புங்கிறது மாடு செத்தாதான் கிடைக்கும், வெண்ணங்கிறது தினமும் கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க இறைச்சி கூடங்கள் எத்தனை இருக்குது? வாரத்துக்கு ஒரு முறை இயங்கிறது தான் அதிகமாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை. லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது மாவட்டம் வாரியாக சில இறைச்சி கூடங்கள் தினசரி நடக்கும். தினமும் மாடு அறுப்பாங்க, அதிலிருந்து கொழுப்பு எடுப்பாங்க. சில மாடுகளில் கொழுப்பே இருக்காது, என்ன பண்ணுவீங்க? சில மாடுகளில் கொழுப்பு நிறையா இருக்கும். அதை கறி வாங்க வரவங்க அதை கையோடு வாங்கிட்டு போயிடுவாங்க.
அறுக்கும்போது கறி போடும்போது கொஞ்சம் கொழுப்பு சேர்த்து போடு அப்படின்னு கேட்பாங்க. கேட்கலனாலும் அவரே வெட்டி வெட்டி அதில் கலந்து விட்டுருவார். அதுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. இந்த வெண்ணெயிலிருந்து வர நெய்யை விட அந்த கொழுப்புலேருந்து வர நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு டிமாண்ட் அதிகம். அது வைத்தியத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதாவது இப்படி சின்ன சின்ன கடைகளில் வெட்டுற கொழுப்பு இந்த டைரிக்கெல்லாம் போய் சேராது, இங்கேயே செலவாயிரும்னு சொல்ல வரேன். எவ்வளோ கிடைச்சிரும்? ஒரு மாட்டை அறுத்தா எவ்வளோ கிடைச்சிரும்? அதை போய் மெனக்கெட்டு அதை தூக்கிட்டு போய் டைரியில் வச்சு காய்ச்சி உருக்கி அதை தனியாக ப்ராசஸ் பண்ணி அதை இதில் கலந்துக்கிட்டு இருப்பாங்களா? வாய்ப்பு இல்லை. அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும். அது இல்லாமல் இங்கே அறுக்கிறவங்களே தரமாட்டாங்க, கறியில் போட்டுருவாங்க. 1 கிலோ 2 கிலோன்னு வாங்குறாங்க இல்லையா, அதில் கலந்து விட்டுருவாங்க. வர கஸ்டமரும் கொழுப்பு கேட்டு வாங்குவாங்க. மீதி ஆகிறத உருக்கி அவங்க தனியாக வச்சுக்குவாங்க. வேறு வேறு வைத்தியத்துக்கு அதை பயன்படுத்திக்குவாங்க. அது வந்து இந்த டைரியில் வந்து சேருமா அப்படின்னா சேர்றதுக்கு வாய்ப்பு மிக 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 குறைவு. இதை கலக்கிறது ரொம்ப சிரமம். ஒருவேளை அப்படி கலந்தா இந்த ஏஆர் டைரிக்கு லாபமா அப்படின்னா இல்லை, நட்டம்தான் ஏற்படும். அது எப்படி ஒவ்வொரு கடைகளாக போய் அந்த கொழுப்பை தேடி எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு சட்டியில் போட்டு உருக்கி இதில் கலந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கான காஸ்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அது இல்லாமல் கிடைக்காது. கடையில் போய் பாருங்கள், யாராவது அப்படி வாங்கிட்டு போகிறாங்களா அப்படின்னு பாருங்கள். எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. அது அப்படி தனியாக போகாது. அதனால் லாபம் இல்லை. பால் அப்படிங்கிறது தினமும் ரெகுலராக அவங்களுக்கு வண்டியில் வந்துடுது. காலையில் காலையில் வண்டியில் வந்துடுது. அது ரெகுலராக ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பால் வருது, அதை எடுக்கிறாங்க, அதிலிருந்து வெண்ணெயை பிரித்து எடுக்கிறாங்க, அதை உருக்குறாங்க, நெய்யாக்குறாங்க. அது அப்படி ஒரு ப்ராசஸ் அப்படியே போயிட்டுருக்கு. இந்த கடை கடைக்கு எங்கெல்லாம் கறிக்கடை இருக்குது, அந்த கறிக்கடையிலெல்லாம் போய் தேடி பிடிச்சி நடக்குமா? அப்படி செஞ்சாலும் அவங்களுக்கு லாபம் இல்லைன்னு சொல்ல வரேன். லாபம் இல்லாத தொழிலை அவங்க ஏன் பண்ணணும்? அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ கலக்கவே முடியாதா? அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பொய்யா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கலக்கவும் முடியும். ஆனால் இங்கே கலக்க முடியாது, நம்ம தமிழ்நாட்டில் கலக்க முடியாதுன்னு சொல்ல வரேன். அப்போது எந்த நாட்டில் கலந்துருப்பாங்க? யார் கலந்துருப்பா? இந்தியாவிலேயே பெரிய இறைச்சி கூடம் எங்கே இருக்குது அப்படின்னா தெலுங்கானா மாநிலம் மேடக் மாவட்டம் ருத்ரம் கிராமத்தில் தான் 400 ஏக்கரில் ஒரு பெரிய இறைச்சி கூடம் இருக்குது. அந்த இறைச்சி கூடத்திலிருந்து தான் இதை கலந்துருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனக்கு சந்தேகம் ஃபுல்லாக அந்த இறைச்சி கூடம் மேலே தான் வருது. ரொம்ப பக்கமாக இருக்குது பாருங்கள், ரொம்ப ஈஸியாக எடுத்து கலந்துக்கலாம். தெலுங்கானாவில் இருக்கிற 400 ஏக்கரில் இருக்கிற ஒரு பெரிய இறைச்சி கூடம். அவங்க மாட்டை வெட்டி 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 வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அது தினமும் மாடு அறுக்கிறாங்க, தினமும் கொழுப்பு கிடைக்கும். அதுவும் டன்னு கணக்கில் கிடைக்கும். அதெல்லாம் டன்னு கணக்கில் கிடைக்கும். நம்ம சந்தைகளில் சின்ன சின்ன ஊரில் போய் இவ்வளோ கொழுப்பு நம்ம சேமிக்க முடியாது. அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் உருக்கி இதில் கலந்துக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க டன்னு கணக்கில் வெண்ணெய் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த கொழுப்பை மில்லி கணக்கில் போய் எடுக்க முடியாது. பெரிய பெரிய இறைச்சி கூடங்களில், அதாவது தெலுங்கானாவில் இருக்கிற இந்த 400 ஏக்கரில் இருக்குது பாருங்கள் பெரிய இறைச்சி கூடம், இது போன்ற பெரிய பெரிய இறைச்சி கூடங்கள் இருந்து தான் அந்த கொழுப்பை கொள்முதல் பண்ண முடியும். அதை வாங்கி கொண்டு போய் உருக்கி அதை வேணால் இதில் கலந்து அவங்க லாபத்தை ஈட்ட முடியும். மற்றபடி சின்ன சின்ன இடத்துல இருந்தெல்லாம் கொழுப்பு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அதை அப்படி கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அவங்களுக்கு அதில் லாபம் இல்லை. இந்தியாவிலேயே பெரிய பெரிய இறைச்சி கூடங்கள் யார் கையில் இருக்குது அப்படின்னா அது ஃபுல்லாக இந்துக்கள் கையில் தான் இருக்குது. எல்லாமே பிஜேபி காரணங்க தான் வச்சுருக்கானுவ பெரிய பெரிய இறைச்சி கூடங்கள். அந்த இறைச்சி கூடங்களில் கிடைக்கிற அந்த கொழுப்பு கழிவுகளை கொண்டு வந்து தான் உருக்கி அதை நெய்யாக மாற்றி அதை இதில் கலக்க முடியும். இப்போ புரிஞ்சுதா? இந்த நெய் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கலக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது எங்கேருந்து கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. சரிங்களா? இந்த பால் டைரி நடத்துகிற கம்பெனிகளெல்லாம் கிடைக்காது. மாட்டிறைச்சி கூடங்கள்ல இருந்து தான் இந்த நெய் கிடைக்கும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.